அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் மாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருமுக அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷிகமா என்றென்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னணிந்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆணையார்கள். ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அண்ணா கொஞ்சம் உள்ள போயிருங்க.
அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பூசணிக்காய் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உப- உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா, அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவருக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குருவாசன் இப்படி வெளியே வாங்கய்யா.
வாங்க ஐயா, வாங்க. இங்க வாங்க.
சாப்பாடா தயிர். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால போங்க, காலில் அடி இருக்கு.
ஆ right right right.
எங்கேருந்து வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா யாருக்கு தெரிஞ்சு இல்லை, ஒரு புதுசாக இருக்கு அதான் கேட்டேன். இன்னைக்கு நான் வரீங்களோ? தினமும் உண்டுன்னா இதில் தயிர் வைக்கவா? அத்தை பக்கத்தில் தனியாக தட்டு இல்லை என்கிட்ட. ஆ இதில் வச்சுட்டா ஓரமா நீங்கள் பாத்திரம் ரெண்டு வரணும்னா இதை கீழே வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு சாப்பிடணும்னா தட்டில் வாங்கி சாப்பிடுங்க, அதை அம்மா கொடுக்கலாம்.
ஆ சரி.
இந்தாங்க ஐயா, பெரியவர் எடுத்துங்க. சுடுதியா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது குழம்புல சாப்பிட வாங்கலையோ? சாம்பார் மட்டுமா தயிர் ஒன்று. அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், பூசணிக்காய் கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்புல. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற அன்னதானமா. பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. முதல்ல அதை கொடுங்க, அதில் என்ன வேணும்னு சொல்லுங்க. இது தயிரா? அவங்க யார் ஒன்னா டைட்டா கொடுத்துருந்தா
இன்னொரு பிளேட் போட்டுருங்க.
டிரைவர் அண்ணனுக்கா? உங்களுக்கு ரெண்டா மூடுறதுக்கு பிளேட்டுங்க. இதே எங்கன்னா ஷேர் பண்ண முடியும்? இதே ஒரு ஆள் நவுலுங்க. ஆ அதை எடுத்து கீழே வைங்க அண்ணா. அப்போதான் இதை ரெண்டு கைட்டு எடுக்க முடியும். ஆ ஐயா வாங்க, பாத்திரம் இருக்கா தட்டா? இங்கே வாங்க. ஏன்னா நீங்கள் டிரைவர் என்ன வாங்கினேன் இப்போ முடியாத ஒரு இவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் எடுத்து வாங்கிடுங்க. உங்களுக்கு தான் அவர்கிட்ட கொடுங்க, நீங்கள் வாங்கிடுங்க. ஆ ரைட் போட்டுருங்க. சரி, அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிடுங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தி சாயனம் ஆறுமுக அரங்கமகன்.
இதை எடுத்து கொண்டு கீழே வைங்க.
சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க.
சூடா.
தட்டுக்கு கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் தான் சாம்பார் வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, சாப்பிட்டு வந்து மூலிகை கஞ்சி எடுத்துக்கோங்க. தட்டுக்கு கூட்டு ஊறுகாய் வாங்கிக்கோங்க.
ஆமா.